பகவானுடைய வாழ்நாள் முழுவதும் அக்னி, ஒளி இவற்றின் தன்மைகள் முக்கியமான இடம்பெற்றிருந்ததை அவருடைய சரித்திரம் தெளிவாக விளக்குகிறது. அதன் அறிகுறியாக பகவான் கருவாக அன்னை அழகம்மாள் வயிற்றில் வளரும்போது தான் பெற்ற அனுபவத்தை பலரிடம் சொல்லியுள்ளார். அது ஒரு திருவாதிரை திருநாள். பகவான் அருணாசல் சிவன், திருமால் மற்றும் பிரம்மாவின் ஆணவத்தை அழித்து அவர்களுக்கு ஆன்ம ஞானத்தை புகட்டும் பொருட்டு முன்னை பழம்பொருளுக்கும் பழம்பொருளான பிரம்ம ஸ்வரூபத்திலிருந்து ஆதியன் மற்ற பேரொளியாகத் தோன்றிய அந்த அழிவில்லா தருணத்தைக் கொண்டாடும் திருநாள். அப்பொழுது நாளில் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் பலருக்கும் தெரியாத திருச்சுழி என்ற பெயர் கொண்ட சிறிய கிராமம். நள்ளிரவில் பழம்பெருமை வாய்ந்த பூமிநாதேவரரின் உற்சவமூர்த்தி வீதியுலா முடிந்து கோவிலுக்குள் திரும்பி வந்து கொண்டிருந்த வேளை, அதே சமயத்தில் வடக்கு தெருவில் ஓர் எளிமையான வீட்டிலிருந்து பச்சிளம் குழந்தையின் அழுகுரல் ஓங்கி ஒலித்தது. அன்னை அழகம்மாள் அப்போதுதான் ஓர் ஆண் குழந்தையை ஈன்றெடுத்திருந்தாள். பிற்காலத்தில் உலகத்தவர் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்று போற்றப்போகும் அந்த குழந்தைக்கு வேங்கடராமன எனப் பெயர். பகவானுடைய வாழ்நாள் அக்னி, ஒளி இவற்றின் தன்மைகள் முக்கியமான இடம்பெற்றிருந்ததை அவருடைய சரித்திரம் தெளிவாக விளக்குகிறது. அன்னை அழகம்மாள் பலமுறை கருத்தரித்திருக்கிறாள். ஆயினும் பகவானை கருத்தரித்திருந்த போது மட்டும் வயிற்றில் ஒருவித எரிச்சல் உணர்வு அனுபவித்தாள். அந்த எரிச்சல் உணர்வை தணிப்பதற்காக வேப்பிலை, வில்வம் இவற்றைச் சேர்த்து அரைத்த பசையை வயிற்றின் மேல் தினமும் தடவி பாரம்பரியமான முறையில் செய்ய வேண்டியிருந்தது. பின்னர் பிரசவம் பார்த்த மருத்துவச்சி குழந்தை பிறந்த சமயத்தில் பேரொளி ஒன்றை தன் மனக்கண்ணால் கண்டதை தெரிவித்துள்ளாள்.